வணக்கம். இந்த பதிவில் பட்டுப்புடவை உங்கள் கனவில் வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். புடவை அணிந்திருப்பது போல் கனவு கண்டால் உங்களை பற்றி நீங்கள் நேர்மறையாக உணர்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல தருணங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டீர்கள் என்று அர்த்தமாகும். உங்களுடைய கனவை நீங்கள் புடவை கட்டிக்கொள்வது போல் கனவு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்களே சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். பிரச்சனைகளை ஆராய்ந்து விரைவில் அதிலிருந்து வெளிவந்தால் மட்டுமே வாழ்க்கையில் கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை நீங்கள் அனுபவிக்கலாம். புதிய சேலை எடுப்பது போல் கனவு வந்தால் உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். உடல் நலனில் அதிக கவனம் உங்கள் நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியமாகும். பச்சை நிற புடவை கட்டிய பின் உங்கள் கனவில் வந்தால் சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் நடைபெறப் போவதை குறிக்கிறது. கனவில் சிவப்பு நிற புடவை உடுத்திய பின் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கப் போகிறது என்ற அர்த்தம். உங்கள் கனவில் திருமணத்திற்கு புடவை வாங்குவது போல் கனவு வந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் நலனில் ஏதோ பிரச்சனை ஏற்பட போகிறதை குறிக்கிறது. கனவில் வெள்ளை புடவை அணிந்த பெண் கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் சேரப்போகிறதை குறிக்கிறது. கனவில் மஞ்சள் புடவையை கட்டிய பெண் வந்தால் ஏதோ ஒரு விஷயத்திற்காக நீங்கள் செய்த வேண்டுதலை மறந்துவிட்டீர்கள் என்று அர்த்தமாகும். உடனடியாக அந்த வேண்டுதலை ஞாபகப்படுத்தி நிறைவேற்றுங்கள். நீங்கள் கருப்பு நிற புடவையை அணிவது போல் கனவு வந்தால் ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.